இந்த சோனியா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இந்த சோனியா ஹெல்ப் பண்ணனால தான் அரசியை கடத்தினேன் அப்படிங்கிற உண்மையை இந்த குமார் வந்து போலீஸ் கிட்ட சொல்லி இப்போ போலீஸ்காரங்களே வந்து சோனியாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போனது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. Paandian Store Upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க பாண்டியன் போய் கொடுத்துட்டு வந்த கம்ப்ளைண்ட்டுக்காக குமார வீட்லயே வந்து போலீஸ்காரங்களாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்ப கூட தன்னோட பையன் பண்ண தப்பு அப்படிங்கறத கொஞ்சம் கூட உணராம சக்திவேல் வந்து மறுபடியுமே வந்து பாண்டியன் கிட்ட சபதம் போட்டுட்டு இருக்காரு. என் பையனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப நேரம் சந்தோஷப்பட்டு இருக்காத, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள என் பையனை நான் வீட்டுக்கு கூட்டு வந்துருவேன், உன் கண்ணு முன்னாடி தான் கூப்பிட்டு வர போறேன், அதையும் நீ இப்படிதான் ரெண்டு வேடிக்கை பார்க்க போற அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து வீரப்பா பாண்டியன் டயலாக் எல்லாம் பேசிட்டு எப்படி இந்த குமார காப்பாத்த போறோனே தெரியாம உள்ள போய் நின்று யோசிச்சுட்டு இருக்காரு. இங்க குமார அரெஸ்ட் பண்ணிட்டு போனதால ஒட்டுமொத்த முத்தையல் குடும்பமே வந்து ரொம்ப சோகத்துல மூழ்கிடுறாங்க. மாறி வந்து நான் சாப்பிடவே மாட்டேன், என் பையன் கண்ணில் பார்த்தே ஆகணும், அவன் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலுமே இது எல்லாத்துக்குமே காரணமா இருந்தது அவங்க அப்பா தான். அவங்க அப்பா பேச்சை கேட்டுட்டு தான் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லி பார்த்தேன், அவர் கேட்கவே இல்ல. அவர் தப்பு பண்றது இல்லாம அவரோட தப்பு உடனே இவனையுமே மாத்திட்டாரு. இவன் மட்டும் அவங்க அப்பா பேச்சை கேட்காம இருந்தானா இன்னைக்கு இவனுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா, என்ன ஆக போகுதுன்னே தெரியல அப்படி சொல்லிட்டு மாறி வந்து வீட்டுல சாப்பிடாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எப்படியாவது குமார காப்பாத்தலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட சக்திவேலு முத்துவேலு வந்துட்டு எங்க எங்கேயும் சுத்தி பாக்குறாங்க. ஆனா எங்கேயும் போய் எதுவுமே பண்ண முடியல. குமார கூட்டு போன போலீஸ்காரங்க வந்து குமார் மேல எஃப்ஐஆர்மே போட்டுறாங்க. இதுக்கு மேல குமார் இந்த பிரச்சனை இருந்து காப்பாத்த முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே சக்திவேலு முத்துவேல் ரெண்டு பேருமே ரொம்ப சோகமா வீட்டுக்குள்ள வராங்க. குமார் இல்லாம ரெண்டு பேரும் வரதை பார்த்ததுமே மாறி வடிவுன்னு சொல்லி வீட்டுல இருக்க எல்லாருமே முடிவு பண்ணிடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி பாட்டியுமே போய் பதட்டத்தோட கேக்குறப்பதான் போலீஸ்காரங்க குமார் மேல எஃப்ஐஆர் போட்டாங்க. இதுக்கப்புறம் கோர்ட்ல கேஸ் போயிடும், கேஸை முடிச்சுதான் நம்ம குமார் காப்பாத்த முடியும், அது வரைக்கும் குமார வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடியாது அப்படிங்கிற உண்மையை முத்துவேல் சொல்லிடுறாரு. குமார் இப்போதைக்கு வீட்டுக்கு வரமாட்டான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுமே மாறி வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மாரிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி பேசுற சக்திவேல் வந்துட்டு அதான் அண்ணன் ஆறுதல் சொல்லுற மாதிரி எதுக்காக அழுதுட்டு இருக்கிற, ஒன்னும் வருத்தப்படாத, குமாருக்கு அண்ணன் எப்படி கல்யாணம் பண்ணி வச்சாரோ அதே மாதிரி கூடிய சீக்கிரமே குமார காப்பாத்தி கூப்பிட்டு வந்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல குத்தி காமிக்கிற மாதிரி சக்திவேல் பேசிட்டு இருக்காரு. வீட்டுல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எதுக்காக அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி முத்துவேலுமே சத்தம் போடுறாரு. பின்ன என்ன நீங்க குமாருக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களா, அவனா தானே தேடி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதே மாதிரி அந்த பிரச்சனையில நீங்க கண்டிப்பா அவனை காப்பாத்த போறது கிடையாது, நான் தான் ஏதாவது பண்ணி என் பையனை இந்த பிரச்சனை காப்பாத்தி ஆகணும், நீங்க மட்டும் ஆரம்பத்திலே குமாருக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவன் எதுக்கு இந்த பாண்டியனோட மகளை போய் கல்யாணம் பண்ணிருக்க போறான், இது எல்லாமே அவன் உங்களுக்காக தான் பண்ணான், உங்களை ராஜி கஷ்டப்படுத்திட்டு போயிருச்சுங்கிற ஒரே காரணத்துக்காக, அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கான். இன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போயிருக்கானா அதுக்கு காரணம் உங்களோட பொண்ணு தான். என் பையனை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்க உங்க பொண்ணோட வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்காது, என் பையனை இந்த நிலைமைக்கு உள்ளாக்கின அந்த பாண்டியன் குடும்பம் யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க அப்படி சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்ப ஆதங்கத்தோட ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பத்துக்கே சாபம் விட்டுட்டு இருக்காரு. சக்திவேல் இப்படி எல்லாம் சாபம் விடுறதை பார்த்து பாட்டியை வந்து சத்தம் போடுறாங்க. இப்படி சக்திவேல் பேசுறதெல்லாம் கேட்டு கடுப்பான முத்துவேல் வந்துட்டு இந்த குமார பிரச்சனை இருந்து காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, கண்டிப்பா அவனை ஜெயில இருந்து நான் காப்பாத்தி கூப்பிட்டு வந்துருவேன், அது வரைக்கும் நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம அமைதியாரு அப்படி சொல்லிட்டு முத்துவேல் இருந்து சக்திவேல் திட்டி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் ஸ்டேஷன்ல குமார் கூப்பிட்டு போலீஸ்காரங்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குமார விசாரிக்கிறப்பதான் ஒவ்வொரு உண்மையா வெளியே வர ஆரம்பிக்குது. இங்க பாண்டியன் வீட்டுக்கு தெரிஞ்ச உண்மை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல குமாருமே சொல்லிடுறாரு. அரசியை கடத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணது பாண்டியன் வீட்டுல இருக்க ஒரு ஆள் தான், அந்த சோனியா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அவங்க உதவினால தான் வந்து என்னால அரசியை கடத்த முடிஞ்சு, அவங்க தான் ஆரம்பத்துல இருந்து எனக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. இப்ப இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அவங்கள யாருமே நீங்க விசாரிக்க மாட்டீங்க, என் மேல தப்பு இருக்குன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணது அவங்க தான், அவங்க போட்டு கொடுத்த திட்டம் தான் இது எல்லாமே, நீங்க அப்ப அவங்களையும் தானே சேர்த்து விசாரிக்கணும், அவங்க இல்லாம எனக்கு இது எதுவுமே நடந்திருக்காது அப்படி சொல்லிட்டு குமார் தான் இந்த பிரச்சனை சிக்கனால சோனியாவுமே சிக்க வைக்கணும், அப்படியா சோனியா சிக்க வச்சு இந்த பழனியை கஷ்டப்படுத்தலாம், சோனியாவை இந்த பிரச்சனை சிக்க வச்சோம்னாவது இந்த பழனி மேல பரிதாபப்பட்டாவது பாண்டியன் வீட்டால வந்து நம்ம மேல கொடுத்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு வழி இருக்கு அப்படி சொல்லிட்டு குமார் வந்து பிளான் போட்டு சோனியாவை சிக்க வச்சிடறாரு. இந்த பிரச்சனை சோனியாவுமே இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை தெரிஞ்சதுமே போலீஸ்காரங்க வந்து மறுபடியும் கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மறுபடியும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்த பார்த்துமே பாண்டியன் வீட்டால எல்லாமே குழம்பி போய் நிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்காரங்க வந்து சோனியாவை கூப்பிட்டு நீங்க தான் குமார் ஹெல்ப் பண்ணீங்களா, கல்யாணத்துக்கு முதல் நாள் நைட் அரசு நீங்க தான் அனுப்பிச்சு வச்சீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. வீட்டாளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை, கண்டிப்பா நம்ம சொல்லனாலுமே வீட்டாளுக்கு சொல்லிடுவாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு சோனியாவே வந்துட்டு ஆமா நான் தான் அனுப்பிச்சு வச்சேன், இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சோனியா டிராமா போலான்னு பாக்குறாங்க. இப்ப எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான் சொல்லி குமார் சொல்றான். நீங்க போட்டு கொடுத்த திட்டப்படி தான் குமார் எல்லாமே பண்ணானா, உங்களை விசாரிக்கணும் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோனியா ஸ்டேஷன் வர சொல்லிடுறாங்க. போலீஸ்காரங்க இப்படி சொன்னதுமே சோனியாக்கு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. தேவையில்லாம அந்த குமாருக்கு ஹெல்ப் பண்ண போய் நம்மளே பிரச்சனையில மாட்டி விட்டான், இவன் தப்பிக்கிறக்கா நம்மளே சிக்க வச்சானே அப்படி சொல்லிட்டு சோனியா ரொம்ப பதட்டத்தோட நின்னு இருக்காங்க. இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்துமே வந்துட்டு சோனியாவை அரெஸ்ட் பண்ண போறாங்க தெரிஞ்சுமே வந்து பழனி சோனியாவை சுத்தமா கண்டுக்கவே இல்ல. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த குமார் அரசியை கடத்தின விஷயத்துல குமாருக்கு ஹெல்ப் பண்ணது சோனியா தான் அப்படிங்கிற உண்மையை தெரிய வந்து இந்த போலீஸ்காரங்க வந்து சோனியாவே அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.